நம்பிக்கையோடு கல்லை பார்த்தால் அது இறைவன் ஆகிவிடு என்கிறான் மனிதன். கல்லை பார்த்தால் நாயை காணோம், நாயை கண்டால் கல்லை காணும், கடவுளை பார்த்தால் கல்லை காணும், கல்லை பார்த்தால் கடவுளை காணும் என்கிறான். நான் கல்லை சாப்பாடாக பார்க்கிறேன் நம்பிக்கையோடு, கல் சாப்பாடாகி விடுமா? நம்பிக்கை என்பது பகுத்தறிவால் வரக்கூடியது, கற்பனையால் வரக்கூடியது அல்ல. நான் ஒருவன் நல்ல ட்ரெஸ் எல்லாம் போட்டிருக்கிறான், அவனை நல்லவனாக பார்த்தால் அவன் நல்லவனாகி விடுவானா? அது நம் பகுத்தறிவால் வரக்கூடியது. நல்லது தீயது, எது உண்மை எது பொய் என்பதெல்லாம் நம் பகுத்தறிவால் வரக்கூடியது. எனக்கு பசிக்கிறது, கல்லை பசியோடு நோக்கிறேன், அது எனக்கு சாப்பாடாகி விடுமா? நம்பிக்கை மனிதனை வாழ வைக்கிறது. அவன் வைக்கிற நம்பிக்கையினால் அவன் பலம் பெறுகிறான். பலம் பெற்று அதனால் நல்வாழ்வை தேடுகிறான் ஒழிய அதில் எந்த உண்மையும் இல்லை. நம்பிக்கை வைக்கிறான். பொய்கள் மீது நம்பிக்கை வைக்காதீர்கள். உங்கள் மூளையின் மீது நம்பிக்கையை வையுங்கள். உங்கள் மூளை பலத்தை அதிகரியுங்கள். அதன் மேல் நம்பிக்கை வையுங்கள். நீங்கள் வாழ்க்கையில் சிறப்பாக இருக்க முடியும். நம்பிக்கை எதிலெதில் வைத்து சாகாதீர்கள். படத்தில் நல்லவனாக நடித்தால் உண்மையில் நல்லவன் என்று நீங்கள் நம்பி சாவாதீர்கள். கல்லை பார்த்து நாய் கல் என்று நினைக்கிறது, மனிதன் கல்லை பார்த்து தெய்வம் என்று நினைக்கிறான். ஐந்தறிவுக்கு உள்ள அறிவு கூட ஆறறிவு உள்ளவனுக்கு கிடையாது, கிடையாது. எந்தெந்த வரலாற்றையெல்லாம் தான் பார்க்காத வரலாற்றையெல்லாம் நம்புகிறான். தான் பார்க்காத, கண்ணில் பார்க்காத ஒவ்வொன்றையும் நம்புகிறான், நம்பிக்கை வைக்கிறான். அந்த நம்பிக்கை இவனை இழிநிலைக்கு கொண்டு போகிறது. அந்த நம்பிக்கை தான் இவனை இழிநிலைக்கு கொண்டு போகிறது. நம்பிக்கை எதில் வைக்க வேண்டுமோ அதில் வையுங்கள். உங்கள் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும். நீங்கள் நம்பிக்கையாக உழைப்பதில் நம்பிக்கை வையுங்கள். உங்கள் மூளை பலத்தை அதிகரியுங்கள். மூட நம்பிக்கைகளையும் குருட்டு நம்பிக்கைகளையும் நம்பாதீர்கள். கேரளாவிலிருந்து ஒரு லாட்டரி சீட்டை வாங்கி கொண்டு வைத்துக்கொண்டு எனக்கு விழுந்து விடும் என்று நினைக்கிறான். நம்பிக்கை அது குருட்டு நம்பிக்கை. இந்த குருட்டு நம்பிக்கை தான் உலகத்தில் நிரந்தரமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது. நன்றி, வணக்கம்.